சாமி இருக்கிற வீடு எப்படி இருக்கணும்? நம்ம வீட்டுல சாமி இருக்குங்க. அந்த சாமியை நாம நம்ம கூட நல்லா பேசணும், நம்மளை காக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டை நாம எப்படியெல்லாம் சுத்தமாக வைக்கணும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, வீடுனாலே சுத்தமாக தானங்க இருக்கும். எல்லாருமே புழங்குற இடம் நல்லா சுத்தமாக தானே இருக்கும்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லுவாங்க. ஆனா நம்மளை மீறி ஒரு சில விஷயங்கள் நடந்துடும். அந்த விஷயங்களை நினைவு கூறத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. சரி, சாமி இருக்கிற வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, சாமி முதல்ல எங்க இருக்கும் அப்படின்னா மூணு விஷயம் இருக்கு. ஒண்ணு சுத்தம், இன்னொன்னு நீதியான நேர்மையான எந்த ஒரு பழி பாவ செயல்கள் நடைபெறாத ஒரு இடம், ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா இடைவிடாமல் தொடர்ந்து கொடுக்கிற வழிபாடு. இது மூணுமே முதல்ல நம்ம வீட்டுல இருக்கான்னு பார்க்கணும். முதல்ல சுத்தமா இருக்கா? சுத்தமா இருக்கு. சரி, நம்ம வீட்டுல உண்மையா நீதியா நேர்மையா எல்லாருமே இருக்கமா? இருக்கோம். சரி, மூணாவது நம்ம வீட்டுல இருக்கிற சாமிக்கு தேவையான அந்த பூஜை புனஸ்காரத்தை நாம இடைவிடாம அந்த சாமிக்கு நாம கொடுத்து வர்றோமா அப்படிங்கிற மூணையுமே நாம முதல்ல பார்க்கணும். சரிங்க, இது மூணுமே இருக்கு, மூணுமே எங்க வீட்டுல இருக்கு, நாங்க மூணுமே நல்லா சுத்தமா செஞ்சு வர்றோம். சரி, இது இல்லாம சாமி இருக்கிற வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டுல செல்லம் பொழியணும்பாங்க. எப்படி அப்படின்னா அந்த வீட்டுல அந்த வீட்டை தேடி யாரு வந்தாலும் இல்லைன்னு சொல்லாத வாக்கு அந்த இடத்துல இருக்கணும். என் வீடு இருக்கு, என் வீட்டுல நிறைய பேர் வர்றாங்க, என்னால ஏதாவது ஒரு தானம் கேட்டு வர்றாங்க, ஏதாவது ஒரு உதவி கேட்டு வர்றாங்க அப்படின்னா நம்ம யாரையுமே, ஏன் அப்படின்னா தெய்வத்தோட குணம், சாமியோட குணம், காக்குற குணம் அந்த மக்கள்கிட்ட, அந்த வீட்டுல இருக்கிற சனங்க கிட்ட இருக்கணும். அப்ப இல்லைன்னு சொல்லாம நாம வறுமையில இருந்தாலும் கஷ்டப்பட்டு இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச உதவிய கேட்டு வர்றவங்களுக்கு இல்லை என்று சொல்லாம நாம உதவி செய்யற பெரிய ஒரு மனப்பாங்கு. சரிங்க, இது ரெண்டு. இது இல்லாம சாமி இருக்கிற வீடு எப்படி இருக்கணும்? என் வீட்டுல சாமி இருக்கு அப்படின்னா அந்த சாமி துடிகுண்டு என்கிட்ட பேசும். பகல்ல பேசும், கனவுல பேசும், அசரீரி வாக்குகள்ல பேசும், சவணங்கள்ல பேசும். அப்ப அந்த சாமி பேசுறத வச்சே நான் உணர்ந்துக்க முடியும் எந்த அளவு என் தெய்வம் இந்த சக்தி இந்த எல்லையில ஓங்கி நிக்குது அப்படின்னு. இது போன்ற விஷயங்கள்ல நாம அதை புரிஞ்சுக்க முடியும். அப்ப இது போன்ற விஷயங்களை நாம சரியா நாம வச்சுக்கிறணும் அப்படின்னா எதிர்மறை சக்திகள் நம்மை வீட்டை தாக்காம பாதுகாத்துக்கிறணும். அந்த எதிர்மறை சக்திகள் வீட்டை தாக்காம இருக்க நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சில தெய்வ கனிகளான எலுமிச்சங்கனியும் திஷ்டி பூசணியையும் தேங்காய் சுற்றுதல், தேங்காய் சூடம் பூசணி உடைக்கிறதும், பார்வை திஷ்டி கழிக்கிற இந்த நாளையுமே மாசத்துக்கு ஒரு தடவையாவது அந்த வீட்டுல சாமி இருக்கிற இடத்துல நாம செய்யணும். சரிங்க, சாமி இருக்கிற வீடு எப்படி இருக்கணும்? இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் செய்யறங்க. இருந்தாலும் சாமி இருக்கிற வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வர்றவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, சுத்தமா இருக்காங்களா அசுத்தமா இருக்காங்களான்னு தெரியாது. ஆனா அதை மீறி வந்துருவாங்க. அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு ஒரு சில நிகழ்வுகளை இருக்கிற சாமி காட்டி கொடுக்கும். இந்த வருகைக்கு பின்பு ஒரு சில நிகழ்வுகள் நடந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்துல உடனடியாக நம்ம வீட்டுல எப்போதுமே புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து கொண்டு வர்ற தீர்த்தம் இருக்கணும். அந்த தீர்த்தத்தை நிலவாசல்லையும் கன்னி மூலையிலையும் ஈசானி மூலையிலையும் அக்கினி மூலை அந்த சமையல் அந்த அறையிலையும் நாம அந்த தீர்த்தத்தை நாம புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து கொண்டு வந்ததை தெளிக்கணும். அப்ப நம்ம கண்ணுக்கு தெரியாத இது போன்ற அசுத்தமான நபர்கள் வந்தாலும், எதிர்மறை சக்திகள் சாடி நின்னாலும் புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து கொண்டு வந்த தீர்த்தம் அதை சரி பண்ணி கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம சாமி இருக்கிற வீடு எப்படி இருக்கணும்? இதெல்லாமே நாங்க செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கோம். நாங்க அப்ப இருந்து இப்ப வரைக்கும் எங்க முன்னோர்கள் காலத்துல இருந்து நாங்க சாமியை வச்சு கும்பிட்டுக்கு இருக்கோம். இது எல்லாமே நாங்க செஞ்சுக்கிட்டு தாங்க வர்றோம். இது இல்லாம வேற என்ன அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் கேட்கலாம். இதுல ஒரே ஒரு விஷயம் இருக்கு. அதாவது தெய்வத்தோட சக்தியை நாம அதிகரிக்க செய்யணும், நம்ம ஓங்கி பேச வைக்கணும் அப்படின்னா நல்ல நாட்கள் எப்படி மாசத்துல சங்கடகர சதுர்த்தின்னு ஒரு இது வரும், அதே சமயம் திருவாதிரை விரதம்னு வரும். அதே மாதிரி ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு, சிவனுக்கு, முருகனுக்கு, அந்த பெருமாளுக்கு, அந்த விநாயக பெருமானுக்கு, இது போன்ற தெய்வங்களுக்கு வர்ற அந்த நல்ல நாட்களில் எல்லாம் நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு பூஜை, ஒரு விளக்கு, ஒரு சூடம், ஒரு பத்தி, எந்தெந்த நல்ல நாட்கள் வருதோ எல்லா நல்ல நாட்களிலும் சாமி இருக்கிற வீட்டை நம்ம சாமிக்கு நம்ம தேவையான அந்த பூஜை புனஸ்காரங்களை இடைவிடாம நாம செய்யணும். இல்லைங்க செய்ய முடியலையே, அந்த நேரத்துல வீட்டுல கொஞ்சம் தள்ளி இருக்கமே, அது போன்ற நேரங்கள்ல என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதை தெய்வம் ஏத்துக்கிறோம். தெய்வம் அதை பரிபூரணம் ஏத்துக்கிறோம். அதாவது தெரிஞ்சே இல்லை நான் உனக்கு செய்யவே மாட்டேன் அப்படிங்கிறதான் தெய்வம் விரும்பாதே தவிர என்னால செய்ய இயலல அப்படின்னு சொல்றத சாமி ஏத்திக்கிறோம். அதை பத்தி நம்ம கவலை பண்ணி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்க, இது இல்லாம சாமி இருக்கிற வீடு எப்படி இருக்கணும்? அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, சாமி இருக்கிற வீட்டுல என்ன இருக்கோ இல்லையாங்க, மகிழ்ச்சி இருக்கணும், அன்பு இருக்கணும், பந்தம் இருக்கணும், பாசம் இருக்கணும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லா இடங்களிலும் இல்லாத அளவு இந்த இடத்துல மகிழ்ச்சி, அன்பு, பந்த, பாசம் அழகா அந்த வீட்டுல நிறக்க நிறக்க இருக்கணும். அது எப்படிங்க சாத்தியம்? வீடுதான் அதெல்லாம் சாத்தியமா? அதாவதுங்க, அதை கொண்டு வந்துடும் தெய்வம் இருக்கிற எல்லாம் அதை சரி பண்ணி கொடுத்துரும். அதே சமயம் ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில இடையூறுகள் வந்தாலும் அதையுமே அந்த வீட்டுல காட்டி கொடுக்கும். அதை காட்டி கொடுப்பதன் மூலமாக நடந்த பிரச்சனைகளை இருக்கிற மக்களை வச்சே சாமி சரி பண்ணவும் செய்யும். தெய்வம் வீட்டுல இருக்கு, நாம இதெல்லாம் சரிவர நாம செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம சாமி நம்மளை பார்த்துக்குங்க, நம்மளை பார்த்துக்கணும். அது நம்மளை கைபிடிச்சு கூப்பிட்டு போகும், அது நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும், அது நம்மளை வழி நடத்தும். சரி, இது இல்லாம சாமி இருக்கிற வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, என் வீட்டுல சாமி இருக்கப்பா, நான் எதுக்கு எங்கேயும் போகணும், வெளியே போகணும், சாமி போடணும், எதுக்கு நான் என் குலசாமியை நான் போய் பார்க்கணும், அந்த சாமி தானே இங்க இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில மட்டும் நாம இருந்துடவே கூடாது. சாமி இந்த வீட்டுல மட்டும் இல்ல, இதே மாதிரி எல்லா மக்களோட வீட்லயும் சாமி இருக்கும். அந்த சாமி அங்கதான் விரும்பி வசிக்கும் தங்கம். ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள் யாரும் தெய்வத்தை அப்படியே கட்டி வச்சு அடைச்சு வச்சு அந்த மக்கள் அப்படி வந்து தனிப்பட்டு உரிமை கொண்டாடிட முடியாது. அப்படியே செய்யணும்னு செய்யற செயலே செஞ்சாலும் அது நிலைக்காது, அந்த தெய்வத்தை தங்கரிக்க முடியாது. அப்ப அந்த எந்த தெய்வம் அந்த நம்ம எல்லையில இருந்தாலும், அந்த சாமி நம்ம வீட்டுல இருந்தாலும், அந்த தெய்வம் இருக்கிற எல்லைக்கு நாம நிறக்க அந்த தெய்வத்துக்கு தேவையானதை செய்யறது மட்டுமல்லாம மற்ற ஆலயங்கள் எல்லா ஆலயங்கள்லையும் நாம போய் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா மேலும் சிறப்பா நம்ம வீட்டுக்கு இருக்கும், நம்ம வீட்டுல இருக்கிற சாமிக்கு இருக்கும், நம்மளை காத்து நிக்கிற சாமிக்கு இருக்கும். சரிங்க, வீட்டுல சாமி இருந்தா வேற என்ன பண்ணணும், வேற எப்படி இந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். அந்த வீட்டுல சாமி இருக்கு அப்படின்னா அந்த சாமி என்ன பண்ணும்னா அந்த மக்களுக்கு நடக்க போற பிரச்சனைகளை ஒன்னொன்னா காட்டி கொடுக்கும். உடம்பு சரியில்லை போறத கூட உடம்பு இது உனக்கு சரியில்லாம போகுதுன்னு காட்டி கொடுக்கும். இந்த ஆபத்து வருது, இதுல இருந்து நீ உன்னைய பாதுகாத்துக்கன்னு காட்டி கொடுக்கும். இந்த இடத்துக்கு நீ போகாத அப்படின்னு தடங்களை கொடுக்கும். இது எல்லாத்தையுமே அந்த சாமி நமக்கு கனவுலையும் காட்டி கொடுக்கும், அசரீரி வாக்குகள்லையும் காட்டி கொடுக்கும், அதே சமயம் ஒரு சில அருளாளர் பெருமக்கள்லையும் காட்டி கொடுக்கும். அதை அறிஞ்சு நாம செயல்பட்டோம் அப்படின்னா வீட்டையும் பாதுகாப்பா வச்சுக்கலாம், வீட்டுல இருக்க நம்மளும் பாதுகாப்பா இருக்கலாம். இன்னைக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமி ஒரு வீட்டுல இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இப்படி பொத்தி பொத்தி பொக்கிசமா பாதுகாக்கணும். தெய்வம் அதைத்தான் விரும்பும். ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு அப்படின்னா ஏன் ஒரு சில காலகட்டங்கள்ல அந்த எல்லை பாதுகாக்கப்படுது, ஒரு சில நேரங்கள்ல நடை சாத்தப்படுது அப்படின்னா எதது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அப்படி எப்படி இருந்தா தான் அந்த எல்லையில் இருக்க தெய்வம் துடிகொண்டு பலமாக ஓங்கி மலை போல நிற்கும். அப்படி மலை போல நிக்கிற சாமியை நாம வீட்டுல இருக்கு அப்படின்னா அந்த சாமியை நாம வைக்கிறது வணங்குறது முக்கியம் இல்ல, காலத்துக்கும் அந்த தெய்வத்தை நம்மளால கொண்டு செலுத்த முடியுமா, தலைமுறை தலைமுறையா கொண்டு செலுத்த முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு மன நம்பிக்கையும் நம்ம கிட்ட இருக்கணும். சாமியை யாராலையும் நாமளை காக்கிற தெய்வம் ஒரு ஆளுக்கு தான் அப்படின்னு யாராலையும் சொல்லிட முடியாதுங்க. அப்படி சொல்றவர்கள் அறிவீலிகளாக இருப்பாங்க, முட்டாள்தனமான சிந்தனையாளர்களாக தான் இருப்பாங்க. தெய்வம் அப்படின்னாலே எல்லாத்தையும் காக்கத்தான். குல தெய்வம் சாமி அப்படின்னாலே எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பொதுவானதுதான், எல்லாத்துக்கும் உரிமைப்பட்டதுதான். ஆனா ஒரு சில பேர்கிட்ட உரிமையா நிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க உடல்ல அந்த சாமியை சுமப்பாங்க, அவங்க அந்த சாமியாடியா இருப்பாங்க. அப்ப தன்னை சுமக்கிற அந்த தேகத்துல வாசம் பண்றதுனால அந்த சாமி அவர்கள் சாமியாடிகள் இருக்க அந்த வாகனங்கள் இருக்கிற இடத்துல அந்த தெய்வம் வாசம் பண்ணும். அப்ப இந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு விஷயம்தான், சாமியை சுமக்கிற எல்லா சாமியாடி பெருமக்களும் சொல்றேன், நீங்கள் எங்கு சென்றாலும் அந்த சாமி உங்க கூட வரும். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அந்த சாமி உங்க கூட இருக்கும். கெட்டது செஞ்சா விலகி விலகி நிற்கும், நல்லது செஞ்சா உங்க கூட ஊக்கமா நிற்கும். ஆனா உங்க சாமி உங்களை விட்டு விலகவே விலகாது. அந்த தெய்வத்துக்கு நாம நாளும் மரியாதை செய்யணும். இருக்கிற இடம், போற இடம், நம்மளுடைய சொல், நம்மளுடைய செயல் எல்லாமே அந்த சாமியே நமக்குள்ள நின்னு நம்மளை வழி நடத்துற மாதிரி சாமி செய்யற நல்ல காரியங்களுக்கு மட்டுமே துணை நிக்கணும், செயல்படணுமே தவிர ஒரு காலத்திலையும் அநீதிக்கு, அதர்மத்துக்கு, அது போன்ற ஒரு சில தீய வினைகளுக்கு உடன் போயிடக்கூடாது. சத்தியம் யாருகிட்ட இருக்குதோ அந்த மக்கள் கிட்ட தாங்க அந்த சாமி சம்மணங்கால் போட்டு உட்காரும். அதனால இன்னைக்கு நம்ம வீடு எப்படி இருக்கணும், ஒரு சாமி இருக்கு அப்படின்னா நாம இருக்கிற வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.